வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்பவன். நான் உங்கள் Kader Master. இது சுவர் அல்லது வால். உங்களை மீண்டும் ஒரு சுவர் நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாங்கள் உரையாட இருக்கின்ற விடயம் சிரியா அசாத் உடைய வீழ்ச்சி ஒரு யுகத்தின் தொடக்கமா அல்லது முடிவா? இந்த வினாவோடு நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். வழமை போல சுவரின் இரண்டு பக்கங்களையும் நாங்கள் பார்க்கப் போகிறோம். முதலில் சுவரின் ஒரு பக்கத்தை பார்ப்போம். இன்று எந்த ஊடகத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் சொல்லுகின்ற விடயத்தை மூன்று குறிப்புக்குள் அடக்கிவிடலாம். ஒன்று, இது யாருமே எதிர்பார்க்கவில்லை, எதிர்பாராத விடயம் இரண்டு நடைபெற்றிருக்கிறது. ஒன்று, அசாத்துடைய ஆட்சி விழும் என்று சில மாதங்களுக்கு முன்னர் யாரும் நம்பவில்லை. அதுவும் இவ்வளவு சீக்கிரம் 12 நாட்களுக்குள் அது விழும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என்பது ஒன்று. இரண்டாவது, இத்தோடு ஈரானுடைய கொட்டம் அடங்கிவிட்டது. இது அதற்கு கிடைத்த ஒரு பெரும் மரண அடி என்பது இரண்டாவது. மூன்றாவது, மக்கள் எல்லோரும் குதூகலிக்கிறார்கள். அசாத் வீழ்ச்சியடைந்ததையிட்டு மக்கள் அனைவரும் குதூகலிக்கிறார்கள் என்பது மூன்றாவது. இந்த மூன்றையும் நாங்கள் பார்த்துவிட்டு உண்மையில் என்ன நடந்தது என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலிலே, இவ்வளவு சீக்கிரம் விழுந்தது, இது சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்ற கருத்தை பார்த்தால் அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. ஏனென்றால் 2011 அராப் வசந்தம் என்று சொல்லப்படுகின்ற சிலர் அதை அமெரிக்காவுடைய ஒரு சதித்தனமான ஜனநாயக பொருளிலே செய்யப்பட்ட ஆட்சி கவிழ்ப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு துனிசியாவிலே தொடங்கி எகிப்து வழியாக லிபியாவுக்கு வரைக்கும் ஒரு பிரளயமாக சென்றது. அது சிரியாவையும் தாக்கியது. ஆனால் இந்த சூறாவளியிலே தப்பி பிழைத்த ஒரே நாடு சிரியா மாத்திரம்தான். அதற்கு என்ன காரணம் என்றால், சிரியா விழுந்தால் அந்த பகுதியிலே இருக்கின்ற அந்த அரசியலுடைய சமபலம் அப்படியே பாதிக்கப்படும். இன்று உலகத்திலே 5 கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளை பட்டியலிட்டால் அதிலே முதல் 3 வரிசைக்குள்ளே சிரியா வரும். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அதை பற்றி நாங்கள் அதிகம் பேசப்போவதில்லை. ஆகவே அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதை கைப்பற்றுவதற்காக வல்லரசுகளும் அமெரிக்கா தலைமையிலே, அமெரிக்காவுடைய ஆதரவோடு அமெரிக்கா நேரடியாக இறங்கியது. அதனுடைய ஆதரவு படையான ISIS அதனை அழிப்பது என்ற போர்வையில் தான் அங்கு நுழைந்தாலும் அதனை ஊட்டி வளர்த்தது அமெரிக்கா தான். அதோடு அதனுடைய செல்லப்பிள்ளையாக இன்னும் ஊட்டி வளர்த்த உண்மையிலே ஒரு காலத்தில் விடுதலை இயக்கமாக இருந்த குர்திஷ் மக்களுடைய போராட்டத்தையும் பயன்படுத்தி கொண்டு அங்கு நுழைந்தது. இருந்தாலும் அங்கே நேரடியாக ஈரானும் அமெரிக்காவும் தலையிட்டதனாலே அந்த முயற்சி தோற்கடிக்கப்பட்டது. ஆகவே அந்த சூறாவளியிலே தப்பி பிழைத்த ஒரே நாடாக அதுதான் இருந்தது. அதோடு அசாத் மீது அராப் லீக் விதித்திருந்த தற்காலிக தடை 2023 போன வருடம்தான் நீக்கப்பட்டது. அவர் ஒரு ராஜ கம்பீரத்தோடு அங்கு போய் அராப் லீக்கிலே கலந்து கொண்டு வந்தார். ஆகவே ஒரு அமைதியாக எல்லாம் சிரியாவிலே எல்லாம் அமைதியாக நடப்பது போல இருந்தது. இருந்தாலும் அவ்வப்போது இஸ்ரேலுடைய தாக்குதல்கள், அவர்களுடைய ஆயுதக்குடங்கள் மீதும் ஈரான் மீதும் தாக்குதல்கள் இருந்தாலும் கூட இப்படி ஒரு பிரளயம் ஏற்படும் என்று அரசியலிலே கொஞ்சம் மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு அது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது. ஆனால் இந்த இப்படி ஒன்று நடக்கிறது என்று வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்பது கூர்மையான விடயங்களை ஆராய்ந்த சில ஆய்வாளர்களுக்கு அது புரிந்தது. செப்டம்பர் அளவிலே ஒரு பிரபல போர்த்துறை நிபுணர் ஒருவர் பகிரங்கமாகவே இந்த சிரியாவை கைப்பற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று கூறினார். அதே போல பல பேச்சுவார்த்தைகள் துருக்கிக்கும் ரஷ்ய வெளிநாட்டு அமைச்சருக்கும் இடையிலே நடைபெற்றது. அண்மையிலே கூட அதை உறுதிப்படுத்தும் விதத்திலே காலிதா கஹோஜா என்பவர், இவர்தான் National Coalition for Syrian Revolutionary and Opposition Forces இதற்கு தலைமை தாங்கியவர். அவர் துருக்கி ஒரு முக்கிய பாத்திரம் வகித்ததை பற்றி சொல்லி அதற்கு பாராட்டு தெரிவித்ததோடு அதன் துருக்கியின் வெளிவிவகார அமைச்சர் ஹக்கான் ஃபைடன் அவர்களுக்கு அதனுடைய சீனியர் ஒரு சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். அதாவது ரஷ்யாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி இதிலே அவர்களை தலையிடாமல் செய்தது அது அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கிறது என்று அவர் சொன்னார். ஆனால் உண்மையிலே அவர்கள் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள், இப்படி ஒன்று நடக்கப் போகிறது என்பது அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அதற்கான பூர்ண தயாரிப்போடு அவர்கள் இருந்தார்கள். திருப்பி தாக்க அவர்கள் நினைக்கவில்லை. ஏன், என்ன நடந்தது என்பதை கடைசியிலே அந்த முடிச்சை நாங்கள் வகுப்போம். இப்பொழுது நாங்கள் இந்த விடயத்தை பார்ப்போம். இவ்வளவு சீக்கிரமாக இவ்வளவு துரிதமாக கைப்பற்றி விட்டார்கள், சபாஷ் என்று சொல்லி பாராட்டுகின்றவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். என்ன நடந்தது? ரஷ்யா அசாத்திடம் 60% நிலம் இன்னும் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவருக்கு ரொம்ப நம்பகரமான 2 படைப்பிரிவுகள் இருந்தன. ஈரானுடைய ஆயுதங்களும் ரஷ்யாவுடைய ஆயுதங்களும் அங்கே இருந்தன. ஆனால் இவற்றை எந்த ஒரு வெடி கூட வெடிக்காமல் அவர்கள் பின்வாங்கி சென்றது ஏன்? இந்த பக்கத்தை அவர்கள் பயந்து ஓடினார்களா, இயலாமல் போனார்களா என்ற கேள்வியோடு நாங்கள் இங்கே முடித்துக்கொண்டு அந்த கடைசியிலே எல்லாவற்றையும் நாங்கள் இருப்போம். மூன்றாவதாக மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்பது யார் கொண்டாடுகிறார்கள்? அசாத் தூக்கி எறியதை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. ஆனால் சிரியா விழுந்ததை பற்றி, அதுவும் இந்த சக்திகளிடம் விழுந்ததை பற்றி, குறிப்பாக இன்று தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற அபு முகமது அல் ஜீலானி, அதாவது HTS அமைப்பு, அது ISS உடைய இன்னொரு முகம். இவர்களுடைய தலைக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல 10 மில்லியன் ரூபாய் சன்மானம் தருவதாக அமெரிக்கா பிரகடனப்படுத்தியிருக்கிறது. இவர் ஒரு தடை செய்யப்பட்ட தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி. இவர்தான் இன்று தலைமை தாங்குகிறார். இவரை அமெரிக்கா சார்பானவர்களும் சேர்ந்து இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி நடந்தது? இவ்வளவு ஆயுதங்களை வைத்துக்கொண்டு படைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு வேட்டு கூட தீர்க்காமல் போயிருக்கிறார்கள். இவர்கள் பிக்கப் வண்டியிலே சராசரி கொரில்லாக்கள் அதைவிட வைத்திருக்கின்ற உண்மைதான் இவர்களுக்கு நவீன ஆயுதங்கள் என்பது நவீனமான ராக்கெட் லான்ச்சர் போன்ற ஆயுதங்களை கொடுத்து இவர்களுக்கு மிக திறமையான பயிற்சிகளை அமெரிக்கா வழங்கியிருக்கிறது என்பது உண்மைதான். இருந்தாலும் அந்த படத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த நடப்பு நிலைமையை பற்றி நாங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும். இந்த இடத்திலே இதில் இருக்கின்ற இட்லிப் என்ற இடத்திலே தான் இவர்கள் இருந்தார்கள். அதனை அதிலிருந்து 27ஆம் தேதி தங்களுடைய பயணத்தை தொடங்கினார்கள். அலெப்போவிலே தொடங்கி அதன் பிறகு 300 மைல், அங்கிருந்து 300 மைல் தொலைவிலான டமஸ்கஸை நோக்கி அவர்களுடைய பயணம் தொடர்ந்தது. அடுத்தது ஹமா, அதுக்கடுத்து ஹோம்ஸ், அதுக்கப்புறம் டமஸ்கஸ். ஆனால் இவர்கள் எங்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு எதிர்ப்பை சந்திக்கவில்லை. இவருடைய படைகள் இருந்தது, ஆயுதம் இருந்தது, ஆனால் அவர்கள் மோதவில்லை. திடீரென்று ஒரு இவ்வளவு ஈவிரக்கமற்ற ஒரு அடக்குமுறை மிக்க சர்வாதிகாரி அவர் என்பது எங்களுக்கு தெரியும். சதா அவர் திடீரென்று சொல்லி ஒரு அஹிம்சாவாதியாக மாறியிருக்கிறார். அஹிம்சை, அந்த அப்பாவி மக்கள் சாகக்கூடாது என்பதற்காக இந்த ஆட்சி அதிகாரத்தை அமைதியாக அவர்களிடம் ஒப்படையுங்கள் என்று பிரதமரிடம் கையெழுத்து விட்டு அவர் போயிருக்கிறார். ரஷ்யாவுக்கு குழந்தை குட்டியோடு போயிருக்கிறார். இவ்வளவு ஒரு பெருந்தன்மை அவருக்கு திடீரென்று ஏன் பிறந்தது? ஏன் ரஷ்யா தாக்கவில்லை? ஏன் ஈரான் தாக்கவில்லை? ஏன் இவருடைய நேசப்படைகள் தாக்கவில்லை? அவருக்கு ஆதரவான ஒரு அணி ஒன்று இருக்கிறது, மத சார்பான ஒரு அணி ஒன்று இருக்கிறது, ஒரு அவருடைய கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். சதாவுடைய அவர்கள் யாருமே தாக்காததற்கு என்ன காரணம்? இப்பொழுது முடிச்சுக்கு நாங்கள் வருவோம். மூன்றாவது, உலகமே கொண்டாடுகிறது. கடாஃபி கொல்லப்பட்ட போதும் கொண்டாடினார்கள். யார் கொண்டாடினார்கள்? அமெரிக்கா சார்பு ஊடகங்களும் அவர்களோடு அவர்களுக்கு சார்பான கொஞ்சம் சில பேரும் தான் அந்த கொண்டாடினார்கள். அதைத்தான் உலகத்திற்கு முழு உலகமும் கொண்டாடுகிறது என்று அன்று படம் பிடித்து காட்டினார்கள். இன்றும் அதுதான் நடக்கிறது. இந்த சிரியாவிலே பஷீர் அசாத் விழுந்ததை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. ஆனால் சிரியா விழுந்ததை பற்றி கவலைப்படுகிறார்கள். விசேடமாக பலஸ்தீனிய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற சக்திகள் அனைவரும் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் இனி என்ன நடக்குமோ, இந்த காசா பறிபோகுமோ, பலஸ்தீன் பறிபோகுமோ என்று அவர்கள் பதைப்பதைக்கிறார்கள். ஆனால் இதை மறைத்து கொண்டுதான் இங்கே கொண்டாட்டம் என்று சொல்லி இந்த ஊடகங்கள் எங்களை எல்லாம் மூடி மறைக்கின்றன. இப்பொழுது கடைசியாக இந்த முடிச்சுகளை நாங்கள் அவிழ்க்கிறோம்.